தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க இராணுவ உயர் அதிகாரிகளோடு ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனையின் முடிவில் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க இராணுவத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். என்ன அனுமதி அப்படின்னா, Iran மீது அமெரிக்க இராணுவம் தாக்குதல் நடத்தலாம், இதற்கான அனுமதியை கொடுக்கிறேன் என்று கொடுத்து விட்டார். இப்ப இதுதான் ஒட்டுமொத்த உலகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இதுல அதிர்ச்சிக்கு என்னங்க இருக்கு? இஸ்ரேலும் அமெரிக்காவும் நட்பு நாடு தானே. நட்பின் அடிப்படையில அமெரிக்கா ஈரானை தாக்க போகிறது. இதுல நம்ம விவாதம் பண்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா அங்கதான் பிரச்சனையே இருக்கு. அமெரிக்காவோட கை சும்மாவே இருக்காது. அமெரிக்கா ஒரு போர்ல உள்ள வராங்க அப்படின்னா பொதுமக்கள் இருக்கிற இடம் எது, ராணுவம் இருக்கிற இடம் எது, எதையுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்க மொத்த நாட்டையுமே அழிக்கணுங்கிற எண்ணத்தோட தான் உள்ள வருவாங்க. அமெரிக்கா உள்ள வந்தால் அமெரிக்காவை எதிர்த்து கொண்டு Russia உள்ளே வரும். இது மிகப்பெரிய ஆபத்து. அமெரிக்கா உள்ள வந்தா Russia கண்டிப்பா உள்ள வரும். அது தொடர்பாக Russia உள்ள வர்றது தொடர்பா Russia வோட கவர்மெண்டே சில விஷயங்களை இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. எப்பொழுதுமே கிட்டத்தட்ட இவ்வளவு நாளா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் வாய் திறக்காத Russia இப்ப அமெரிக்கா உள்ள வராங்கன்னு உடனே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. Russia என்ன சொன்னாங்க, புட்டின் என்ன சொன்னாருங்கிறதையும் இந்த வீடியோல நாம பார்ப்போம். இப்ப நாம அமெரிக்காவுக்கு வந்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்துல சில முக்கியமான டிஸ்கஷன்லாம் போயிருக்கு. அதுல மிகவும் முக்கியமான ஒன்று, Iran தலைவரை எப்படி கொல்வது. ஈரானினுடைய தலைவர் என்பவர் அந்த தெஹ்ரான் பக்கத்துல ஒரு மலை இருக்கு. அந்த மலையில அடியில சுரங்கம் தோண்டி அந்த இடத்துலதான் அவர் பதுங்கி இருக்காரு. அவர் இருக்கிற இடத்துலதான் அணு ஆயுத சோதனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே யுரேனியத்தை அவர்கள் 90% மேல் செறிவூட்டக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. உடனடியாக நாம் அதை தடுத்து நிறுத்த வேண்டும். Iran மீது போர் தொடுப்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. Iran அணு ஆயுதத்தை எடுத்துட்டாங்க, அவங்க அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க உடனே israel மீது அதை போடுவாங்க. அதற்கு பிறகு அமெரிக்கா மீது தான் அந்த அணுகுண்டை போடுவார்கள். இது அமெரிக்காவுக்கும் ஆபத்து. அதனால Iran மீது போர் தொடுப்பதற்கு அமெரிக்க ராணுவத்திற்கு அனுமதி கொடுக்கிறேன்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் அனுமதியை ஒரு பக்கம் கொடுக்க, இன்னொரு பக்கம் அந்த தலைவரை எப்படி கொல்வது அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணிருக்கிறாங்க. அந்த மலைப்பகுதியில பாத்தீங்கன்னா மலையை கொடைஞ்சிக்கிட்டு போற அளவுக்கு ஆயுதம் இருக்கிறதா? ஏன்னா இப்போ அமெரிக்கா கிட்ட பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஆயுதம் இருக்கு. அது எப்படின்னா மண்ணுக்கு அடியில 300 அடி வரைக்கும் கீழே போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதைகள், இந்த பங்கர்ஸ் எல்லாம் வந்து அழிச்சு காலி பண்ணும். அங்க மண்ணுக்கு அடியில கட்டமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அழிச்சிடும். சோ அந்த ஆயுதத்தை இந்த மலையில பயன்படுத்த முடியுமா அப்படின்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா சாதாரணமா ஒரு மண் தரையில ஒரு ஆயுதத்தை வந்து செலுத்துறது அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு மலை பகுதியில ஒரு மலைக்கு அடியில வந்து அந்த மலையை தொலைச்சிக்கிட்டு உள்ள போற அளவுக்கு ஆயுதத்தை அமெரிக்கா வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை அவர்கள் வைத்திருக்கலாம். சோ மலைக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த தலைவரை எப்படி கொல்வது? ஏன்னா அவர் இங்கதான் இருக்காருங்கிறது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை தான் வந்து ட்ரம்ப் சொல்லிக்கிட்டே இருக்காரு, எனக்கு தெரியும் அவர் எங்க இருக்காரு அப்படின்னு. ஆனா இப்போதைக்கு நாங்க கொல்ற எண்ணத்துல இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இதற்கு பிறகு அவரை கொன்றே ஆக வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரித்து விடுவார்கள், அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு ஆபத்து அப்படிங்கறது அமெரிக்கா உணர்ந்துருச்சு. சோ இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு, அமெரிக்க ராணுவம் நீ போய் எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு. இதற்கு பிறகு இந்த தகவல் ஊடகங்கள்ல கசிஞ்ச உடனே Russia கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பு வருது. என்ன எதிர்ப்பு வருதுன்னா, அமெரிக்கா நீ உள்ள வராத, நான் வந்து Iran கிட்டையும் israel கிட்டையும் பேசிக்கிறேன், ரெண்டு நாடும் வந்து எனக்கு பகை நாடு கிடையாது. israel வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்காங்களே தவிர இஸ்ரேலோடையும் நான் அப்பப்ப நட்புல தான் இருக்கேன். சோ israel கிட்டையும் Iran கிட்டையும் பேசி ரெண்டு நாடுகளையும் சமாதானப்படுத்துவதற்கு Russia தயாராக இருக்கிறது, அமெரிக்கா நீ உள்ள வராத. இதை யார் சொன்னது அப்படின்னா புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த போர் ஆரம்பிச்சு பல நாட்களா வாய் திறக்காத Russia தற்பொழுது இந்த போர் சம்பந்தமாக பேசி இருக்கிறது. அது போக Russia வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க தரப்புலையும் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா உள்ள வந்துச்சுன்னா இது அணு ஆயுத போராக மாறும், மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும் என்பதை ரஷ்ய கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. Russia வோட ராணுவ உயர் அதிகாரிகள் தரப்புலையும் அதுதான் சொல்றாங்க. அமெரிக்கா உள்ள வந்தா அவங்க கை சும்மா இருக்காது, அவங்க அணுகுண்டை போடுவாங்க, பதிலுக்கு நாங்களும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு Russia வந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா உள்ள வந்தா Russia உள்ள வரும் அப்படிங்கிறது 100% கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. Russia உள்ள வந்தா Russia வின் நட்பு நாடுகள் உள்ள வரும், வடகொரியா உள்ள வரும், china வருமான்னு தெரியல. china இது வரைக்கும் அவங்களோட ஸ்டாண்ட் என்னங்கிறத சொல்லல. ஆனா Iran உக்கு சீனா தொடர்ச்சியாக ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது, அது மட்டும் தெளிவா தெரியுது. Iran உக்கு Pakistan ஆயுதம் கொடுக்குறாங்க, china ஆயுதம் கொடுக்குறாங்க, turkey ஆயுதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ கிட்டத்தட்ட 3 நாடுகள் Iran உக்கு ஆயுதம் கொடுத்துட்டு இருக்காங்க. Russia உள்ள வந்தா நட்பு நாடுகள் உள்ள வரும், அமெரிக்கா உள்ள வந்தா அமெரிக்காவோடு சேர்ந்து கொண்டு பிரிட்டனும் உள்ள வரும். இப்ப இன்னைக்கு வந்து பிரிட்டனும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராணுவ உயரதிகாரிகளோடு பிரிட்டனும் வந்து ஒரு ஆலோசனை பண்ணிருக்கிறாங்க.
இப்படியே விட்டோம் அப்படின்னா israel முழுவதுமாக அழிந்துவிடும். ஏன்னா israel கிட்ட வந்து ஆயுதங்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கு. இந்த நேரத்துல israel உக்கு நாம சப்போர்ட்டா போகணும் அப்படின்னு பிரிட்டனும் வந்து அவங்களுடைய ராணுவத்தை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பிரிட்டனின் விமானப்படையும் கப்பற்படையும் தயாராகி கொண்டிருக்கிறது Iran மீது தாக்குதல் நடத்துவதற்கு. அமெரிக்கா சரின்னு சொன்னா உடனே பிரிட்டனும் அமெரிக்காவோட சேர்ந்து கொண்டு Iran ஐ தாக்குவதற்கு வருவார்கள். தற்பொழுது israel உக்கு ஆதரவாக இரண்டு நாடுகள் Iran ஐ தாக்குவதற்கு தயாராகிவிட்டன. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று பிரிட்டன். இப்ப இவங்களுக்கு போட்டியா Russia வும் வடகொரியாவும் china வும் உள்ள வந்தாங்க அப்படின்னா அதோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிங்க. இதுதான் மூன்றாம் உலக போர். சோ இந்த மூன்றாம் உலக போர் என்பது israel அங்கிருந்துதான், அந்த மத்திய கிழக்குல தான் ஆரம்பிக்க போகுதுங்கிறது பல ஆண்டுகளா வந்து பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அது உண்மையாக போகுது. அமெரிக்காவுக்கு வேற வழியே இல்லை, உள்ள வந்துதான் ஆகணும். ஆனால் அமெரிக்கா உள்ள வந்தால் அது மூன்றாம் உலக போராக மாறிவிடும் அப்படின்னு போரியல் வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. இப்ப ஒட்டுமொத்த உலகமும் அமெரிக்காவோட செயல்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கறத தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புட்டினோட எச்சரிக்கை ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன, இதையும் உலக நாடுகள் பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, Russia வையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா இந்த israel Iran போர் விவகாரத்துல எந்த ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க? அவங்க வந்து Russia பக்கம் நிக்க போறாங்களா? ஏன்னா Russia Iran பக்கம் இருக்கு. சோ இந்தியா Russia பக்கம் நிக்குமா அல்லது அமெரிக்கா பக்கம் நிக்குமா? ஏன்னா israel உம் இந்தியாவும் நட்புல இருக்கிறாங்க. சோ இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத இந்தியன் கவர்மெண்டே இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போரில் இந்தியா நடுநிலை வகிக்கும். israel உம் எங்களுக்கு நட்பு நாடு, Iran உம் எங்களுக்கு நட்பு நாடு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக போரை நிப்பாட்டணும் அப்படின்னு தான் இந்தியா விரும்புறோம். ஆனா தொடர்ச்சியா போர் நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஆதரவு இல்லை, போர் நிறுத்தம் ஒன்றே ஆதரவு அப்படிங்கிறத இந்தியா தரப்புல சொல்லிட்டாங்க. ஏன்னா israel கிட்ட இருந்து நாம நிறைய ட்ரோன்களை வாங்கி Pakistan உக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறோம். Pakistan உக்கு எதிராக நாளைக்கு போர் வரும் பொழுது israel இனுடைய ஆதரவு இந்தியாவுக்கு தேவை. இப்ப சமீபத்துல இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் சண்டை நடந்தது. அந்த சண்டையில கூட பாத்தீங்கன்னா israel இடமிருந்து வாங்கிய பல ட்ரோன்களை நாம் Pakistan உக்கு எதிராக பயன்படுத்தி இருந்தோம். இன்னொரு பக்கம் Iran வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு என்னைக்குமே நட்பு நாடு தான். Iran வந்து பொருளாதார ரீதியா நமக்கும் அவங்களுக்கும் நிறைய பொருளாதார ரீதியா நிறைய ஒப்பந்தங்கள்லாம் இருக்கு. கச்சா எண்ணெய் அவங்க கிட்ட இருந்து நாம வாங்கிக்கிட்டு இருக்கோம். அமெரிக்காவின் எதிர்ப்பையும் மீறி இந்தியா Iran கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. சோ Iran வந்து இந்தியாவுக்கு பல விஷயங்கள்ல பக்கபலமா இருக்காங்க. அதனால இரண்டு நட்பு நாடுகளையுமே பகைத்து கொள்ள முடியாமல் யார் பக்கம் நிக்கிறது அப்படின்னு தெரியாம இப்போதைக்கு இந்தியா நடுநிலை வகித்துக் கொண்டிருக்கிறது.
இதுதான் இந்தியாவோட ஸ்டாண்ட் அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாளைக்கு மூன்றாம் உலக போர் அப்படின்னு வரும் பொழுது இப்ப israel உம் Iran உம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இதனால நடுநிலைன்னு இந்தியா சொல்லி தப்பிச்சிருச்சு. நாளைக்கு அமெரிக்கா உள்ள வந்து, அமெரிக்காவுக்கு போட்டியா Russia உள்ள வந்து, அமெரிக்காவுக்கு ஆதரவாக பல நாடுகள், Iran உக்கு ஆதரவாக, Russia வுக்கு ஆதரவாக ஆப்போசிட்ல பல நாடுகள் அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சு உலக நாடுகள் சண்டை போடும் பொழுது அந்த நேரத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு இராணுவ வல்லமை கொண்ட ஒரு நாடு. இப்ப அமெரிக்கா, Russia, china, பிரிட்டன் மாதிரி இந்தியாவும் இராணுவத்துல ஒரு வலுவான நாடு தான். ஸோ டாப் 10ல இந்தியாவும் இருக்கிறது. இந்தியாவை எப்படியாவது இதுக்குள்ள இழுத்து விடணும் அப்படின்னு சில சூழ்ச்சிக்காரர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா இந்தியா இந்த israel Iran போர் வந்து நாளைக்கு மூன்றாம் உலக போரா மாறுச்சுன்னா அந்த நேரத்தில் இந்தியா கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு முடிஞ்ச அளவு போரை தவிர்ப்பது நல்லது, இந்தியா நடுநிலையாக இருப்பது நல்லது அப்படிங்கிறத நான் என்னுடைய தரப்புல சொல்றேன். ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் தெரியும் நடுநிலையாக இருப்பதுதான் இந்த போரில் இந்தியாவுக்கு நல்லது அப்படிங்கிறது. ஸோ ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா Pakistan ஐ பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த பக்கம் israel மீது நான் குண்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமெரிக்காவோட போயிட்டு கை குலுக்கிட்டு இருக்கான் Pakistan. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட போயிட்டு Pakistan டபுள் கேம் ஆடிட்டு இருக்கான். இது வந்து Pakistan உக்கு ஆபத்து. இது வந்து Pakistan இன் அழிவுக்கு வழிவகுக்கும். நாளைக்கு அமெரிக்கா வந்து Iran அடிச்சதுன்னா, இப்ப Iran வந்து Pakistan போயிட்டு இப்ப அமெரிக்கா என்ன அடிச்சிட்டான், நீ உன் அணுகுண்டை எடுத்துட்டு போயிட்டு அமெரிக்கா மேல போடு அப்படின்னு Iran சொல்லுச்சுன்னா, Pakistan அந்த அணுகுண்டை எடுத்துட்டு போய் அமெரிக்கா மேல போடுமா? அதுதான் இப்ப கேள்வியா இருக்கு. Pakistan எதற்காக ஒரு பக்கம் israel ஐ பகைச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட நட்பு, எதற்கு இப்படி டபுள் கேம் ஆட வேண்டும்? இதனால் Pakistan அழிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.